நீ எனக்கு பீர் வாங்கி தர, ஓகேவா? 3 மணிக்கு அப்புறம் ஆயிருச்சுன்னா நான் உனக்கு குவார்டர் வாங்கி தரேன்.
ஓகே.
ஓகே, நீ சொன்னதுதான். இதுதான் சேலஞ்சு.
சரக்கு ஓகே.
உனக்கு பார்க்கலாம். இன்னைக்கு உனக்கு நான் சரக்கு வாங்கி கொடுக்குற ஐடியாலேயே இல்ல.
ஓகே.
ஸ்பாஞ்ச் கணக்கு கிடையாது.
இல்ல.
ஏய் இல்ல பையா, ஸ்பாஞ்ச் வந்து கணக்கு கிடையாது. அது ஈரமா இருக்கும் ஒவ்வொரு இடம்.
இல்ல.
ஏய் இல்ல பையா, அப்ப காய வச்சு 1 மணி நேரம் கழிச்சு தான் வந்து நான் பாஞ்சு போடுவான்.
பையா, ஓகே.
ரொம்ப லேட் பண்ற பையா, சுத்தமா மசாலா இல்ல. இப்படி லேட் பண்ணா அப்புறம் நான் எப்படி நான் 3 மணிக்குள்ள முடிக்கிறது? டைம் காமி பையா. ஏய், 3:10க்கு முடிஞ்சு போச்சு வேலை. இப்போ ஒரு நிமிஷம் நான் நீ செல்லு ஏமாத்துற, பீர் வாங்கிட்டு வந்துரு, ஓகேவா? இந்த சீலிங் 16 17 சீலிங்கு ஒருத்தன் தான் பூசினான். அதுக்கப்புறம் அவர் கலவை கொடுக்கறது கொஞ்சம் லேட் ஆச்சு. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு. எனக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக போச்சு. ஏன்னா பாய்ஞ்சி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போயிடும் அப்படின்ட்டு. எப்படியோ ஃபைனலாக வேலையை முடிச்சாச்சு. இன்னைக்கு மட்டும் 2 சேலஞ்சு. ஃபர்ஸ்ட் சேலஞ்சில் ஜெயிச்சாச்சு. இன்னொரு சேலஞ்சு மேஸ்திரி வருவார். சொல்ல
भैया सुपर 150 बेस्ट है इनका। हाँ हाँ, 3 மணிக்கு ஃபினிஷ்.
சூப்பரா நம்ம ஒர்க்கு.
சூப்பர் சூப்பர். हाँ சூப்பர் அண்ணா, சூப்பர்
அண்ணா சூப்பர்.
150 बेस्ट है। நேசா நான் சூட்டு தியா 3 மணிக்கு. क्या भैया, 3 மணிக்கு பூஸ் ஃபினிஷ்.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது பையா.
इनका मोहन बियर बेस्ट है। हाँ, क्या
கொண்டா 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 கொண்டா, நீ கொண்டாமா.
ले भैया बियर पूरा।
பையோட சேலஞ்சில் அவர் தோத்ததுனால அவர் சொன்ன மாதிரியே பீர் வாங்கி கொடுத்துட்டாரு. எப்படியும் நான் அதை குடிக்க போகிறதில்ல, உடைக்க தான் போகிறேன். உடம்பு வலி மனசு வலின்னு குடிக்கிறதா இருந்துச்சுன்னா எத்தனை பீர் வாங்கி குடிக்கிறது? ஒயின் ஷாப்பே பத்தாதே. ஸோ உடைக்கலாம், வீடியோ வரும் பாருங்கள்.